Hi, hello and welcome back to my channel Disha and kids. Okay, இன்றைக்கான வீடியோவில் வந்து sixth standard term three maths question and answer தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லெசன் பின்னங்கள், அதனுடைய பயிற்சி கணக்குகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரே ஒரு ரோம லெட்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். கோடிட்ட இடம் ஃபஸ்ட் எடுத்தோன்னே இருக்குது இல்லைங்களா, அதனுடைய ஃபைவ் சம்ஸையும் உங்களுக்கு தெளிவாக நான் போட்டு காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டினாக நீங்கள் பார்க்க போகிறது வந்து கோடிட்ட இடத்துல வந்து seven three by four plus six one by two. இந்த சம் எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு போட்டே காட்டுறேன், நல்லா கவனிங்க. கலப்பு பின்னத்தில் இருந்து தகா பின்னமாக மாற்றுறது எப்படின்னு தெரியும் இல்லைங்களா, ரொம்ப ஈஸி தான். Seven into four plus three divided by four, அதாவது ஏழு பெருக்கல் நாலு கூட்டல் மூணு. ஏழு பெருக்கல் நாலில் என்ன ஆன்சர் வருதோ அது கூட மூணை கூட்டிக்கணும். ஆறு பெருக்கல் ரெண்டு கூட்டல் ஒன்று டிவைடட் பை டூ. புரியுதா? சைடில் இருக்க முழு நம்பர் செவன் இருக்கு இல்லைங்களா, அதையும் கீழே இருக்கிற நம்பரையும் நம்ம பெருக்கிக்கணும். பெருக்கிட்டு வர ஆன்சர்லேருந்து மேலே இருக்க மூணை வந்து நம்ம கூட்டிக்கணும். இப்படி கூட்டிக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தகா பின்னமாக மாறிடும். இப்படி மாறினா தான் நம்ம வந்து கூட்டல் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? இப்போ seven into four plus three நமக்கு என்ன ஆன்சர் வரும்? ஏழுனா இருபத்தி எட்டு கூட்டல் மூணு முப்பத்தி ஒன்று. முப்பத்தி ஒன்று டிவைடட் பை நாலு வருமா? முப்பத்தி ஒன்று டிவைடட் பை நாலு கூட்டல் ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு கூட்டல் ஒன்று மூணு, பதிமூணு டிவைடட் பை ரெண்டு வருமா? ஓகே, இப்போ கீழே இருக்க நம்பர் ரெண்டும் ஒரே மாதிரி இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணணும், எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன், குறுக்கு பெருக்கல் முறையில் கண்டுபிடிக்கணும். நம்ம இப்போ குறுக்கு பெருக்கல் முறையிலேயே போடலாம். முப்பத்தி ஒன்று பெருக்கல் ரெண்டு நமக்கு என்ன வரும்? அறுபத்தி ரெண்டு கூட்டல் பதிமூணு பெருக்கல் நாலு என்ன வரும்? ஐம்பத்தி ரெண்டு. ஐம்பத்தி ரெண்டு டிவைடட் பை நாலு ரெண்டு எட்டு. அறுபத்தி ரெண்டு கூட்டல் ஐம்பத்தி ரெண்டு டிவைடட் பை நாலு ரெண்டு எட்டு. இப்போ அறுபத்தி ரெண்டு கூட்டல் ஐம்பத்தி ரெண்டு என்ன வரும்? நூற்றி பதினாலு டிவைடட் பை எட்டு. இப்போ இதை ரெண்டாக வாய்ப்பாட்டால் அடிக்கலாமா? நாலு ரெண்டு எட்டு, மேலே ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு, ஐம்பத்தி ஏழு ரெண்டு நூற்றி பதினாலு. ஓகேவா? இப்போ ஐம்பத்தி ஏழு டிவைடட் பை நாலு நமக்கு கிடச்சிருக்கு. இதை இதுக்கு மேலே அடிக்க முடியாது. நமக்கு கொஸ்டின் வந்து கலப்பு பின்னத்தில் இருக்குது. ஸோ ஆன்சரும் கலப்பு பின்னத்தில் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ஐம்பத்தி ஏழை நாலா வாய்ப்பாட்டால் வகுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரே ஒரு நம்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. அஞ்சு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று. ஏழை கீழே இறக்குறோம். ஒரு நாள் நாலு, ரெண்டாங்க எட்டு, மூணாங்க பன்னெண்டு, நன்னாங்க பதினாறு, மீதி ஒன்று. இப்போ நமக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? பதினாலு ஒன்று பை நாலு.
ஓகேவா? மேலே ஈவு, கீழே மீதி கிடைக்கிது இல்லைங்களா? அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஈவு எழுதிட்டு மீதி மேலே எழுதிட்டு வகுக்கும் எண்ணை கீழே எழுதிக்கணும். ஓகேவா? ஈவு மேலே மீதி கீழே வகுக்கும் எண்.
ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின்
ஓகே, எனக்கு பதினாலு ஒன்று பை நாலு தான் ஆன்சர். ஓகேவா? ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். முழு எண் மற்றும் தகு பின்னத்தின் கூடுதல் டேஸ் எனப்படும். என்ன ப என்ன சொல்லுவாங்க அதை? ஏன் முழு எண் ஒன்று இருந்து பக்கத்தில் தகு பின்னம் மேலே ஒரு சின்ன நம்பரும் கீழே ஒரு பெரிய நம்பரும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கலப்பு பின்னம். ஓகேவா? கலப்பு பின்னம். நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். அஞ்சு ஒன்று பை மூணு மைனஸ் மூணு ஒன்று பை ரெண்டு. இந்த சம் போடலாமா இப்போ? ஓகே, அஞ்சு ஒன்று பை ரெண்டு மைனஸ் மூணு ஒன்று பை மூணு. நம்ம இதுக்கு முன்னாடி ப்ளஸ் சம் போட்டோம் இல்லைங்களா? சேம் அதே போல் தான் கலப்பு பின்னத்தில் இருக்கிறத வந்து தகா பின்னமாக மாற்றிட்டு நம்ம மைனஸ் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஏழு பெருக்கல் நாலு ப்ளஸ் மூ ப்ளஸ் மூணு போட்டோம் இல்லைங்களா? அதே போல் தான் அஞ்சு பெருக்கல் ரெண்டு கூட்டல் ஒன்று, ஐ ரெண்டு பத்து, பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று, பதினொன்று டிவைடட் பை ரெண்டு அப்படியே போட்டுறணும். ஓகேவா? மைனஸ் மூணு ஒன்பது, ஒன்பது கூட்டல் ஒன்று பத்து, பத்து பை மூணு. ஓகேவா? இப்போ கீழே இருக்கிற நம்பர் வேறு வேறையாக இருக்கா? ஸோ நம்ம கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். பதிமூணு பெருக்கல் மூணு, பத்து பெருக்கல் ரெண்டு. பதிமூணு பெருக்கல் மூணு எவ்வளவு? முப்பத்தி மூணு. மைனஸ் பத்து பெருக்கல் ரெண்டு இருபது, ரெண்டு மூணு ஆறு. ஓகேவா? முப்பத்தி மூணு மைனஸ் இருபது பதிமூணு டிவைடட் பை ஆறு. ஓகேவா? இப்போ இதை நம்மளால் அடிக்க முடியாது. ஸோ நம்ம பதிமூணுக்கு ஆறுக்கும் கலப்பு பின்னமாக மாற்ற போகிறோம். ஒரு ஆறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டுன்னு போட்டுட்டு மீதி ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ ஆன்சர் ஈவு மீதி கீழே வகுக்கும் எண் ரெண்டு ஒன்று பை ஆறு. புரிஞ்சுதா? ஈவு மேலே மீதி கீழே வகுக்கும் எண் ரெண்டு ஒன்று பை ஆறு தான் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
எட்டு
வகுத்தல் ஒன்று பை ரெண்டு. இந்த சம் இப்போ போடலாம். எப்போவுமே வகுத்தலில் இருக்கிறத பெருக்கலாக மாற்றிட்டு தான் நம்ம ஆன்சர் கொண்டு வர முடியும். ஓகேவா? எட்டு வகுத்தல் ஒன்று பை ரெண்டு அப்படிங்கிற சம்மை நம்ம எப்படி பெருக்கலாக மாற்றலாம்? எட்டு பெருக்கல் ரெண்டு பை ஒன்று. அப்படியே பக்கத்தில் இருக்கிற நம்பருடைய தலைகீழி எழுதணும். எட்டு பெருக்கல் ரெண்டு பை ஒன்று, ஒன்று பை ரெண்டை வந்து தலைகீழாக எழுதிக்கணும். கீழே இருக்கிற ஒன்றுக்கு வந்து வேல்யூ கிடையாது. ஸோ எட்டு பெருக்கல் ரெண்டு பதினாறு. இப்போ எட்டு வகுத்தல் ஒன்று பை ரெண்டுனுடைய ஆன்சர் என்ன? பதினாறு. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்ற எண்ணிற்கு அந்த எண்ணை தலைகீழாக அமையும். ஒன்று ஒன்று என்ற எண்ணிற்கு தான் அந்த எண்ணை தலைகீழாக அமையும். ஓகேவா?
ஓகே.
பார்ட் ஒன் முடிஞ்சுது. பார்ட் டூவில் அடுத்து செகண்ட் சம் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஒன்று ஒன்றா பார்த்தா தான் புரியும். செகண்ட் சம் பார்ட் டூவில் பார்க்கலாம். Thank you thank you for வாட்சிங்.